ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் இருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கார்த்தி வந்து பிரம்மன் வீட்டில் வந்து தேடி பார்க்குறாங்க. எங்கே இருக்குன்னு தெரில. என் வீட்லேயும் தேடி பார்த்துருங்கன்னு அந்த அதிகாரி சொன்னோன்னே அவங்க வீட்லேயும் வந்து தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கேயுமே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் அப்பயே சொன்னேன்ல, இந்த ஒரு நபர் தான் எங்கள் மேலே பழி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம கார்த்தி. இவன் பொய் சொல்கிறான்னு தெரியுதுன்னு சொல்லி யதார்த்தமாக திரும்பும்போது தான் அங்கே வந்து இருக்குது. அந்த இடத்த வந்து அப்படியே மண்ணெல்லாம் கொஞ்சம் நவுத்தி விட்டு பார்க்குறாங்க. பை எடுத்துடுறாங்க. பை எடுத்தோன்னா பார்த்தீங்களா சார் என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த ஒரு நபர் அப்பையிலேருந்து சொன்ன விஷயம்லாம் உண்மைதான் அப்படின்னு சொன்னோன்னே, இவன் இவ்வளோ பெரிய இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இவன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கானா, சரி இவனை நான் இந்த இடத்த விட்டே தூக்குறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே ரொம்ப சந்தோஷம் சார். இல்லைப்பா நீ தான் வந்து ரொம்ப லாபகரமாக இந்த விஷயத்தை கண்டுபிடிச்ச, உனக்கு தான் நான் நன்றி கடனாக பட்டிருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே பாட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும் சார், அவங்க ரொம்ப பாட்டமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி போனோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து பாட்டி இந்தாங்க பாட்டி எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கங்கன்னொன்னே டக்கு டக்குன்னு வந்து பார்க்குறாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. சூப்பர் கார்த்தி, உன்னை அடிச்சுக்க யாருமே கிடையாது தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் நம்ம ரேவதி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இவரால் இப்படியெல்லாம் வந்து கரெக்டாக வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியுது, எங்கப்பா எடுத்தாங்கிற மாதிரி பாட்டி வந்து கேட்குறாங்க. வேறு யார் எடுப்பா, இங்கே காணா போச்சுன்னா விரும்பணும் அந்த அதிகாரியும் தான் காரணமாக இருந்தாங்க. நான் எப்படியோ இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அதுவும் சாதாரண ஒரு கயிறில் கட்டியிருக்கிற அந்த ஒரு டிசைனை வச்சு இவ்வளோ தூரம் கண்டுபிடிக்கிறதுலாம் வேறு லெவல் கார்த்தி அப்படின்னு அந்த இடத்துல எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. குடும்பத்து மேலே அன்பு பாசம்லாம் இருந்தால் எது வேணாலும் சாத்தியம். இதுக்கு எனக்கு ஒத்தாசம் பண்ணது வேறு யாரும் இல்லை, மயில் வாகனம் தான். அவர் எவ்வளோ பெரிய கெட்டிக்காரர் தெரியுமா, அந்த ஒரு நபரை பிடிக்கிறதுக்கே மயில் வாகனம் தான் காரணமாக இருந்தாங்க. கடைசி நேரத்தில் தான் நான் வந்து கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே உங்கள் ரெண்டு பேரையும் நான் ரொம்ப வந்து சந்தோஷப்படுறேன், பெருமையாக இருக்குப்பா உங்களோட நான் பாட்டியாக இருக்கிறத நினச்சின்னு சொல்லி மயில் வாகனத்தை ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கார்த்தியும் வச்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் வந்து புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. சரி சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது, வாங்க பாட்டி நம்ம முன்னாடி வந்து போயிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மயில் வாகனம் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், என்கிட்ட பேசுகிறதுக்கு என்னமா இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. நான் தான் சொல்கிறேன்ல நிறைய இருக்குன்னு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக நீ என்கிட்ட இப்போ மன்னிப்பு கேட்குற? ஆமாம், நீ என் குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனைன்னு வந்தால் முன்னாடி வந்து நிற்கிற, அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்துலேயும் நீ யாரையும் மாட்டி விட மாட்டேங்கிற, அது மட்டும் இல்லாமல் சந்திரகலா ஏற்கனவே ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் நீ அவங்கள மாட்டி விடலை, அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் இப்போ பாட்டி குடும்பத்துலேயும் நீ ஒரு அங்கமாக இருக்க. பாட்டிக்கு ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா முன்னாடி வந்து நிற்கிறல்ல, எனக்கு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. ஆனால் நீ தப்பானவன்னு நான் இத்தனை நாளாக வந்து உன்னை திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டு இருந்தேன். அது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இப்போ உன்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்குறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. என்னம்மா நீ இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு வா, நமக்காக எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க கோயிலில், நம்ம கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கார்த்தியும் ரேவதியும் வந்து அப்படியே கை கோத்துக்கிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் வந்து சந்தோஷமாக பார்க்குறாங்க. என்னது ஒரு விஷயத்துலேருந்து நம்ம கார்த்தியை தப்பிக்க விட்டோமே, சரி அடுத்தது நம்ம எப்படி இருந்தாலும் வந்து ஜெயிக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி தான் இந்த விஷயத்தில் கார்த்தி வந்து ஜெயிச்சான்னு என்னால் யூகிக்கவே முடியல தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கும் ஒன்றும் புரியலைங்க, எனக்கும் கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல சந்திரகலாவும் சிவனாண்டியும். அவங்க நம்ம சித்தப்பா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சொல்லுங்க மாமா, நிச்சயம் அந்த விஷயத்தில் வேணால் தோற்றுருக்கலாம். பாத்தியாப்பா, இது எல்லாத்துக்கும் சந்திரகலாவும் சிவனாண்டியும் தான் காரணம். ஆனால் அவங்கள வந்து இந்த விஷயத்தில் நம்ம மாட்டி விடாமல் போயிட்டோமே. சரி சரி, எதுவாக இருந்தாலும் அவங்க நம்ம குடும்பம் இல்லை, சிவனாண்டி வேணால் நம்ம ஏற்றுக்காமல் இருக்கலாம். ஆனால் சந்திரகலா ஏதாவது ஒரு பண்ணி மாட்டிக்கிட்டானா அது நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தான் வந்து கஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் முதல் மரியாதைலாம் சாமுண்டேஸ்வரிக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம என்ன பண்ணுறது, அவங்க தங்கச்சியை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிறது அவ்வளோதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போனாங்களே சொல்லலாம். ரேவதி நம்ம கார்த்தியை விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டே இருந்தாங்க. இதை நினச்சி ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.